ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ஏழை விறகு வெட்டி ஒருத்தன் தன் மனைவியோட வாழ்ந்துட்டு வந்தான். அவனுக்கு 7 மகன்கள் இருந்தாங்க. அவன் எவ்வளவோ கடுமையா உழைச்சும் அவங்க அந்த பல நாட்கள் பட்டினி கிடந்தாங்க. ஒரு நாள் இரவு அவனோட மகன்கள் தூங்கி கொண்டிருந்தாங்க. மனைவி அவன்கிட்ட, நாம் எவ்வளவு காலம் துன்பப்படுறது, வயிறார உண்டு எத்தனை நாள் ஆகுது, நம் மகன்களை காட்டில விட்டு விட்டு வந்துருங்க, இருப்பதை கொண்டு நாம மகிழ்ச்சியா வாழலாம்னு சொன்னான். நீ சொன்னபடியே செய்றேன், நாளை அவங்களுக்கு உணவு சமைச்சு வை அப்படின்னு சொன்னான். கடைசி மகனான குள்ளன் அவர்கள் பேசுவதை கேட்டுக்கிட்டு இருந்தான். விடிய காலையில எல்லாருக்கும் முன்னாலே எழுந்தான் அவன். ஆற்றங்கரைக்கு போய் அங்கிருந்து சிறு சிறு கூழாங்கற்களை எடுத்தான். சட்டப்பை நிறையா அதை போட்டு கொண்டான். வீடு திரும்பினான். தாயும் தந்தையும் அண்ணன்களும் அவர்களும் அவனுக்காக காத்திருந்தாங்க. ஏன் இவ்வளோ நேரம்? அம்மா கிட்ட உன் பங்கு அடையை வாங்கிக்கோ, காட்டுல சாப்பிடலாம், இன்னைக்கு நாம எல்லோரும் விறகு வெட்ட போறோம்னு சொன்னாரு விறகு வெட்டி. எல்லாரும் மகிழ்ச்சியா புறப்பட்டாங்க. கடைசியா போனான் குள்ளன். தன் பையில இருந்த கூழாங்கல்ல வழியெங்கும் போட்டுக்கொண்டே வந்தான். ரொம்ப தூரம் நடந்து காட்டோட நடுப்பகுதிக்கு வந்தாங்க. இனி என்ன முயன்றாலும் தன் மகன்களால வீட்டை அடைய முடியாது, அவங்கள ஏமாத்தி விட்டு புறப்பட்டுறணும்னு நினைச்சான் அவன். நீங்க விளையாடி கொண்டிருங்க, நான் கொஞ்ச தூரம் போய் மரம் நல்ல மரமா இருக்கான்னு பார்த்து வெட்டுறேன், இருட்டுறதுக்கு அப்புறம் வீட்டுக்கு புறப்படலான்னு சொன்னான் அவன். அவங்களும் மகிழ்ச்சியா விளையாட தொடங்கினாங்க. அருகில இருந்த மரத்துல ஒரு கட்டையை தொங்க விட்டான் அவன். காற்று அடிக்கும் போதெல்லாம் மரத்துல அது மோதியது. விறகு வெட்டுவது போல ஓசை கேட்டுக்கொண்டே இருந்தா. மகன்களுக்கு தெரியாம வீடு வந்து சேர்ந்தான் அவன். அவங்க ரொம்ப நேரமா விளையாடி கொண்டே இருந்தாங்க. இருட்ட தொடங்குச்சு. தந்தையை அழைத்து கொண்டு வீட்டுக்கு போவோம்னு சொன்னான் மூத்தவன். எல்லோரும் விறகு வெட்டும் ஓசை கேட்ட இடத்துக்கு வந்தாங்க. ஐயோ, அப்பாவை காணோமே, இந்த காட்டுல இருந்து எப்படி வீட்டுக்கு போறது, கொடிய விலங்குகள் நம்ம கொன்னுடுமே, என்ன செய்யறதுன்னு அலர்னா ரெண்டாமவன். கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல நிலவு வெளிச்சம் தெரியும், அதுக்கப்புறம் நான் வழிகாட்டுறேன், நாம அனைவரும் வீட்டுக்கு போயிடலாம்னு அந்த குள்ளன் சொன்னான். நிலவு வெளிச்சம் பட்டப்பகல் போல காய்ந்தது. வழியெங்கும் போட்டு கொண்டு வந்த அந்த கூழாங்கல்ல அடையாளமா கொண்டு நடந்தான் அந்த குள்ளன். எல்லோரும் அவன் பின்னாலே நடந்தாங்க. வீட்டுல தன் மனைவி கிட்ட, நம் குழந்தைகளை காட்டுல எப்படி தவிப்பாங்களோ அப்படின்னு சொன்னான் அவன். எனக்கு மட்டும் வருத்தம் இல்லையா, நம் கண் எதிரிலே ஏன் அவங்க துன்பப்படணும், அதனாலதான் அவங்கள காட்டுல விட்டுட்டு வர சொன்னேன், அவர்கள் எங்காவது நலமா இருப்பாங்க, நான் உணவு சமைக்கிறேன், அப்படி ரெண்டு பேரும் சாப்பிடலான்னு சொன்னான்.
நள்ளிரவு நேரம் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் சாப்பிட உட்காந்தாங்க. கதவு தட்டும் ஓசை கேட்டுச்சு. இந்த நேரத்துல யாரு கதவை தர அப்படின்னு சொன்னான் அவன். கதவை திறந்தாள் மகள். தன் மகன்களோட கண்ட அவளுக்கு மகிழ்ச்சி தாங்கல. சமைச்சு வச்சிருந்த உணவை அவங்களுக்கு கொடுத்தா. சாப்பாடு முடிஞ்சிச்சு. நடந்து வந்த களைப்பால அவங்க தூங்க தொடங்கினாங்க. விறகு வெட்டிக்கும் அவன் மனைவிக்கும் சாப்பிட சாப்பாடு இல்லை. நம் மகன்கள் வந்து விட்டாங்க, இப்போ என்ன செய்யறது அப்படின்னு கேட்டான் அவன். நிலவு வெளிச்சத்துல வழி கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க. அமாவாசை அன்று மீண்டும் அவங்களை அழைத்துட்டு போய் இன்னும் அதிக தூரம் போயிட்டு விட்டுட்டு பாருங்க, அவங்களால திரும்ப முடியாதுன்னு சொன்னா அவ. அமாவாசை வந்துச்சு. விடிய காலையில தன் மகன்களை எழுப்பினான் அவ. காட்டிற்கு விறகு வெட்ட போகும் அப்பா கூட நீங்களும் போங்க, மதிய உணவிற்காக ஆளுக்கு 2 அடை சுட்டு வச்சிருக்கிறேன்னு சொன்னான். குள்ளனுக்கு என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறது புரிஞ்சிச்சு. கூழாங்கல்லை பொறுக்கி வர்றதுக்கு நேரம் இல்லை, என்ன செய்யறது அப்படின்னு குழம்பினான் அவன். நேரமாகி விட்டது, புறப்படுங்க அப்படின்னு அவசரப்படுத்தினாரு விறகு வெட்டி. அவங்களோட கடைசியா போனான் குள்ளன். தன் கையில் இருந்த அடையை சின்ன சின்ன துண்டுகளா ஆக்கினான். வழியெங்கும் அதை போட்டு கொண்டே வந்தான். அவன் போட்டு வந்த அடைகளை குருவிகளும் எறும்புகளும் சாப்பிட்டுட்டு விறகு வெட்டி அவங்கள வழக்கம் போல விளையாட சொன்னான். கட்டையை தொங்க விட்டு விட்டு வீடு வந்து சேர்ந்தான். இருட்டு தொடங்குச்சு. எல்லோரும் தந்தையை பார்க்க முடியாம ரொம்ப திகைச்சு போனாங்க. நான் வழிகாட்டுறேன், கவலைப்படாதீங்கன்னு சொன்னான் குள்ளன். வழி தெரியாம அவன் அங்க அங்கும் அலைஞ்சிட்டே இருந்தான். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.